டெல்லியில் பட்டாசு விற்பனை மற்றும் பட்டாசு வெடிப்பதற்கான தடையை நீக்கி உச்சநீதிமன்றம் உத்தரவிட்டதற்கு சிவகாசி பட்டாசு உற்பத்தியாளர்கள் மற்றும் தொழிலாளர்கள் வரவேற்பு தெரிவித்துள்ளனர். ஆண்டுதோறும் டெல்லிக்கு நானூறு கோடி ரூபாய்க்கும் பட்டாசு வர்த்தகம் நடக்கும் பட்சத்தில் உற்பத்தி அதிகரிப்பதோடு தொழிலாளர்களுக்கு கூடுதல் வேலைவாய்ப்பு கிடைக்கும் என உற்பத்தியாளர்கள் தெரிவித்துள்ளனர்.
இப்போ அந்த தடையை நீக்கி அஞ்சு நாள் கொடுக்கன்னு சொல்லி கோர்ட்டு சொல்லியிருக்கு. இதே இது வந்து நீடிச்சு போனால் எங்களுக்கு வந்து ஒரு வருஷத்துக்கு ஒரு நானூறு கோடி அதுக்கு வியாபாரம் நடக்கும். அதே நடக்கும்போது நாங்கள் இங்கே உள்ள கூலி தொழிலாளர்களுக்கு நாங்கள் நல்லா வேலை கொடுக்க முடியும், நல்லா அவங்களுக்கு உற்பத்தி பண்ண முடியும்.
டெல்லியில் நியூஸில் பார்த்ததுனால பட்டாசு வெடிக்கலான்னு சொல்லியிருக்காங்க. அதனால் அடுத்த வருஷம் எங்களுக்கு நிறைய வேலை கிடைக்கணும்னு நான் நம்புகிறேன். எங்கள் வாழ்வாதாரம் நல்லாயிருக்கும் எங்களுக்கு.
ஒரு கோடியே இருபத்தி மூன்று லட்சம் மனங்களை வென்ற Thanthi TV YouTube channel. தவிர்க்க முடியாத தம்ப்நெயில்ஸ், கலக்கலான கான்டென்ட்ஸ். நீங்களும் இந்த குடும்பத்தில் இணைய இப்பவே சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. அசுரபலம் கொண்ட எங்கள் டிஜிட்டல் கரங்களில் உங்கள் விளம்பரங்களை சேர்க்க வாட்ஸ்அப் பண்ணுங்க எட்டு ஒன்பது மூன்று ஒன்பது எட்டு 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 மூன்று ஏழு எட்டு. Email A D V T Thanthi T V at D T T V dot I N.